இதோட பாருங்கள், நீங்கள் மினி இட்லி பார்த்துருப்பீங்க, மினி தோசையை பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து இந்த ஒரு பாட்டிலில் மாவை நிரப்பிட்டு சூப்பராக போடுறாங்க பாருங்கள். ஏங்கப்பா பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இது டெக்கரேஷன் வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாழைத்தாறு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. துணியிலேயே செஞ்சுருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த ஊறுகாய் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக ஆகிடுங்க. அந்த கார்க்கு அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், இது சூப்பராக யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா. வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்களா? இந்த கேஜ் ப்ராடக்ட்டை நீங்கள் குழந்தைங்க விளாட்றதுக்கு போட்டுட்டிங்கன்னா போதுங்க, ரொம்ப சேஃப்டியாக அந்த குழந்தைங்க விளாடுங்க. இன்னொன்று பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதுங்க, ஐஸ் க்யூப்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதை அருமையாக க்ரஷ் பண்ணியும் கொடுக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ப்ராடக்ட். ஏங்கப்பா இந்த மாதிரி ஐடியா நம்ம நாட்டில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு பார்க்க ஒரு கேஜ் மாதிரி இருக்குது. அதுலேயே சூப்பராக வந்து கூட்டு போகிறாங்க பாருங்கள். இதனால் டிராஃபிக் ஜாம் எதுவும் வராதுங்க. டேங்கப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு டிசைனர் லைட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நைட்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையில்லைங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி வச்சுட்டா போதும் பார்க்க. டேங்கப்பா சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. துணி காய வைக்கிற ஹேங்கர் என்னென்ன ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம சூப்பராக வந்து துணிகளை காய வைக்கலாங்க. அருமையான ஒரு ஐடியா. உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு சூப்பரான ஒரு பெட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அதில் துணி வைக்கிறதுக்கும் நிறைய கம்பார்ட்மெண்ட் இருக்குது. கலர்ஃபுல்லான ஒரு சூப்பரான பெட்டு. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பேபி டாய்ஸ் தாங்க. பாருங்கள், இதை ப்ரெஸ் பண்ண உடனே சப்பையாயிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாலா மாறிடும். எவ்வளோ பசங்க அழகாக விளையாடுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அட்வான்ஸான லாக்குங்க. பாருங்கள், பைக்கில் இருக்க டிஸ்கில் சூப்பராக வந்து இந்த லாக்கை போட்டிங்கன்னா யாராலையும் வண்டியை நவுத்தவே முடியாதுங்க. பாருங்கள், எவ்வளோ சூ வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டில் ஹைட்டான இடத்துல ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு ஏணி ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா ஏறிலாம். வீடியோவில் பாருங்கள், இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், இதில் எல்இடி லைட்டு, ஃபேனு எல்லாமே இருக்கிறதுனால ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு ஒரு ரிமோட் வேறு இருக்குங்க. அருமையாக யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பவுச்சு. இதில் வந்து நம்ம எலக்ட்ரிக் பொருட்கள், அந்த ஹீட்ரு எல்லாத்தையுமே இதிலேயே வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஏர் ட்ரையரை எவ்வளோ அருமையாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக களிமண்ணை வச்சு சூப்பராக வந்து டாய்ஸு, டெக்கரேஷன் பண்ணுற ப்ராடக்ட்லாம் அருமையாக செய்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இதை பார்க்குற. வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள். உங்கள் ஃபேனில் ரெக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காகவே சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஒயிட் சிமெண்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு ப்ராடக்ட்டை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக இந்த கலவையை மிக்ஸ் பண்ணுறாரு பாருங்கள். அருமையான ஐடியாங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட்டை நம்ம சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், குழந்தைங்க இந்த பழங்களை சாப்பிட்றதுக்காக இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் ஆகுது பாருங்கள். அருமையாக இருக்குது இந்த ஒரு ப்ராடக்ட். வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையான ஒரு ஷூ பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு போட பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் கிளாத் வச்சு அருமையாக இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ராடக்ட் தாங்க. பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து நம்மளை சேஃப்டி பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பர். வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டு நடுவில் லிவிங் ரூம்லலாம் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக குருவிகள் பறக்கிற மாதிரி செம்ம. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த ஒரு சின்ன சாப்பரை வச்சு சூப்பராக வந்து இந்த காய்கறிகளை அருமையாக வந்து கட் பண்ணாரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த ஐடியா. இந்த வீடியோவில் பாருங்கள், நார்மலாக இருக்கிற ஃப்ளோரை இவர் எவ்வளோ அருமையான ஒரு டிசைனான ஒரு ப்ராடக்ட்டை வச்சு செம்மையாக வந்து ரெடி பண்ணுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குது இந்த ஒர்க்கு.
இன்னொரு பாருங்கள், இந்த மாதிரி சோபாவை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. அந்த இடத்துல அது பர்மனெண்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் லைஃப் வருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சிமெண்ட்டில் ரெடி பண்ணுறாங்க. இன்னொரு பாருங்கள், இது சூப்பர் காம்பேக்டான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு வந்து சேர்ஸ் வச்சுருக்காங்க. அது சூப்பராக அடுக்கி வைக்கிறது நல்லாயிருக்கு. ஒரு மூலையில் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், ஒரு பில்டிங்கை எவ்வளோ அருமையாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக சூப்பராக அதை மொபிலிட்டி பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது இந்த ஒரு வீடியோவில் பாருங்கள். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் அவங்க எந்த அளவுக்கு தண்ணீரை யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மீட்டர்லேருந்து சூப்பராக வந்து வாட்டர் போகுது பாருங்கள். அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில்லாம் இவங்க சூப்பராக வந்து இந்த மணி பிளான்ட் வளர்க்குறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணீர் ஒப்பிட்டு செவுத்துல அருமையாக மாட்டி. இந்த வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையான ஒரு லைட்டை சூப்பராக வந்து சீலிங்கில் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நைட் டைமில் பார்க்க சூப்பராக இருக்குங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரெயினோட ஒரு கோச்சை எவ்வளோ அருமையாக இவங்க லாரியில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கோச்சையும் ட்ரெயினோட கனெக்ட். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஆஃபீஸ் கபோர்டு பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. ஒன் சைடு ஓப்பனாக இருக்குது, இன் சைடு க்ளோஸாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது ஏதோ மேஜிக் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், ஹேர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி விதவிதமான ஹேர் கிளிப்புங்க. பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. கொண்டை போகிறதுனாலும் நல்லா வித்தியாசமான ஒரு ஷேப்பான ஒரு கிளிப்பு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இவர் ஒரு வாட்டர் கேனை சூப்பராக மேலே கட் பண்ணிட்டாருங்க. அது செம்மையாக வந்து தண்ணீர் ஒப்பிட்டு சூப்பராக அதில் மீனை விட்ருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா. வீடியோ பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக டேட்டோவை சூப்பராக டிஜிட்டலைஸாக பண்ணி சூப்பராக வந்து டேட்டோ போட்டு விடுது பாருங்கள். அருமையான ஒரு மிஷினு, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சணல்லே இவங்க சூப்பராக வந்து ஒரு ஃப்ரேமை ரெடி பண்ணி அதை அருமையாக செவுத்துல மாட்டி வைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. இது சூப்பரான ஒரு ஐடியா இது. அடேங்கப்பா, எவ்வளோ அருமையாக மோமோஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டிசைன்லாம் வந்து ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பாருங்கள், அருமையாக ஸ்டஃப் பண்ணிட்டு அதை வச்சு ரொம்ப அழகாக வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு கபோர்டு வாங்கிட்டீங்கன்னா போதுங்க. அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நல்லா சுற்றக்கூடிய மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் அருமையாக எல்லா ப்ராடக்ட்டையும் அதிலே வச்சிடலாங்க. பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், ஒரு கிளியை நம்ம வரையணும்னா இந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே போதுங்க. பாருங்கள், நாலு இன்ட்டை போட்டு செமையாக ஒரு கிளி படத்தை ஒன்று வரைஞ்சிட்டாரு. பார்க்கவே நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், காரோட பேக் ஸ்பேஸை வச்சு இவர் சூப்பராக வந்து செவுத்துல ஒரு கடையை வச்சுட்டாருங்க. எப்படிங்க இது அருமையான ஐடியாங்க. இந்த மாதிரி எதுவும் யாரும் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக யோசிச்சிருக்காரு பாருங்கள். முட்டையை, மஞ்சள் முட்டையும் வெள்ளை முட்டையும் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான டூல்ஸ் வச்சு சூப்பராக பிரிக்கிறாரு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் ஸ்வீட் கார்னை ரோட்டோரத்தில் வச்சு விற்கிறாரு. ஆனால் இவர் எந்த அளவுக்கு அதிகமாக வந்து ஸ்வீட் கார்னை வச்சு வேக வைக்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சா மேலே இருக்கிறது எப்படிங்க வேகும்?